முருகன் என்பவர் ஆவேசம் கொண்ட கடவுளாக, போர்க்கடவுளாக திகழ்ந்து உள்ளதை பல்வேறு சங்க பாடல்களில் பாட கேள்விப்பட்டிருப்போம். இந்த பொருட்கள் இல்லாமல் முருகனுக்கு இளமை, மனம், அழகு, தெய்வத்தன்மை, வெறியாட்டு, மகிழ்ச்சி, எழுச்சி என பல்வேறு பொருள்களும் உள்ளது. சங்க காலங்களில் எளிமையான வழிபாடு கொண்டாடப்பட்டது. அப்போது கோயில் என்ற அமைப்பும் இருந்ததில்லை, பூசாரி என்பவரும் இருந்ததில்லை. மக்கள் அனைவரும் ஒன்று கூடி முருகனை வழிபட்டு வந்தனர். கல்லை எடுத்து அதை வேல் வடிவில் செதுக்கி முருகனாக வழிபட்டு வந்தனர். இந்த வழிபாட்டையே கந்து என்னும் வழிபாட்டால் முருகனை அந்த காலத்துல கும்பிட்டு வந்தாங்க. பிற்காலத்துல இந்த வழிபாடே முருகனுக்கு கந்தன் என்னும் பெயரையும் சூட்டியது. இந்த வழிபாடு கடவுட்கந்தம், கடவுள் போகிய கந்தம் என இரு வகையாக இருந்து வந்துள்ளது. ஒரு கந்தை மக்கள் கும்பிடும் வரை அது கடவுட்கந்தம். இந்த கந்துபாடை மக்கள் ஒன்று கூடி வழிபட்டு வந்தனர். அப்போது வேலன் இறங்கி மக்களுக்கு அருள் புரிவார். அதையே வேலன் வெறியாட்டம் என்றும் ஐங்குறுநூறுல கூறுகிறாங்க. வேலன்.